பல லட்சங்கள் மதிப்புள்ள சொத்தை மோசடி செய்யும் நோக்கில் ஈரோடு மாவட்டத்தில் தாசில்தாரால் வழங்கப்பட்ட நில உரிமை சான்று 3 ஆண்டுகள் சட்ட போராட்டத்திற்கு பின்னிட்டு ரத்து செய்யப்பட்டுள்ளது. நடந்தது என்ன என்பது குறித்து காணலாம் வாருங்கள்.
இன்றைக்கு அந்த ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் வடமுகம் வெள்ளோடு கிராமத்தில் 2 ஏக்கரா 15 சென்ட் நிலம் பூர்வீக வழியில சோமசுந்தரம் என்பவருக்கு பாத்தியப்பட்டுள்ள நிலம். இந்த நிலத்தின் மீது அவர் தன்னுடைய உரிமையை செலுத்தி அவர் அதை அனுபவித்து வருகிறார். அதற்கு முந்தையதாகவே அவருடைய தகப்பனார், தகப்பனாருடைய தகப்பனார் பெரியா கவுண்டர், பெரியா கவுண்டருடைய மகன் வடமலை கவுண்டர், வடமலை கவுண்டருடைய மகன் இப்போ சோமசுந்தரம் என்று 4 தலைமுறைகளாக இந்த சொத்து அவர்களுடைய குடும்பத்திற்கு பாத்தியப்பட்டுள்ளது என்பதற்கான ஆதார ஆவணங்கள் அனைத்தும் இங்க இருக்கு. எனில் ஆதாரம் இல்லாமலோ அல்லது ஆவணங்கள் இல்லாமலோ எவ்விதமான வீடியோக்களையும் நமது சேனல்ல நம்ம பதிவேற்றம் செய்யப்படுவதில்லை. 2022ஆம் ஆண்டு வடமுகம் வெள்ளோடு கிராமத்துடைய கிராம நிர்வாக அலுவலர் சத்தியபாமா அவர்கள் பரிந்துரையின்படி அப்போதைய பெருந்துறை தாசில்தார் கார்த்தி அவர்கள் இந்த நில உரிமை சான்றை மூன்றாம் நபர்களுக்கு போலியாக வழங்கியுள்ளார். இது உங்களுக்கு முழுமையாகவே நம்ம ஸ்கிரீன்ல கொடுக்குறோம், நீங்க பொறுமையாக படிச்சு பாருங்க. இந்த நில உரிமை சான்றை எதுக்காக கொடுக்குறார், என்ன அவசியம், இப்ப நில உரிமை சான்றை எதுக்காக வாங்கணும், ஏன் கொடுக்கணும், கொடுக்கறதுக்கு ஜியோக்கள் இருக்கா அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் நிறைய இருக்கு. குறிப்பாகவே நில உரிமை சான்று வழங்குவதற்கான எவ்விதமான அரசாணைகளும் வருவாய்த்துறை தாசில்தாருக்கோ அதன் கீழ் பணியாற்றக்கூடிய அதிகாரிகளுக்கோ கிடையாது. இது ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அப்புறம் எப்படி ஒரு அரசாணையே இல்லாமல் இவ்வளவு பகிரங்கமாக இந்த நில உரிமை சான்று வழங்கப்பட்டு இந்த நில உரிமை சான்று இதில் ரத்து செய்யப்பட்டுள்ளது? சரி, அப்ப நில உரிமை சான்று எதற்காக கொடுத்துட்டு இருந்தாங்க? இது தொண்டு தொட்டு கொடுத்துட்டு இருந்தாலாமா? கொடுத்தாங்க. அரசாணை இல்லாமலும் கூட வருவாய்த்துறை அதிகாரிகள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி விதமான நில உரிமை சான்றுகள் தொடர்ந்து வழங்கி வருவது வழக்கம். எப்படி வழங்கலாம் அப்படின்னு சொன்னா, ஒரு நிலத்திற்கு பத்திரமே கிடையாது, தலைமுறை தலைமுறையாக அந்த நிலத்தை விவசாயம் செய்து அனுபவித்து வருகிறார்கள், அல்லது வீடு கட்டி குடியிருந்து அனுபவித்து வருகிறார்கள். இதற்கு patta மட்டுமே இருக்கு, பத்திரம் இல்லை. அப்போ பதிவுத்துறையில பத்திரம் செய்ய போகும் பொழுது அதற்குரிய நில உரிமை சான்றை வருவாய் வட்டாட்சியர் வழங்குவது வழக்கம். இன்னொரு வகையில் நம்ம பார்க்கும்போது அரசாங்கம் இலவச விவசாய நிலத்தை பட்டாவா கொடுக்குது நிலமற்றவர்களுக்கு, இலவச வீட்டு மனை பட்டாவா கொடுக்குது வீடு அற்றவர்களுக்கு. அப்போ அதன் தொடர்ச்சியாக அதை விற்பனை செய்யும் பொழுதோ இல்லை அது தொடர்பாக ஒரு வங்கியில கடன் பெறும் பொழுதோ இவ்விதமான நில உரிமை சான்றுகளை அல்லது தடையின்மை சான்றுகளை வருவாய்த்துறை அதிகாரிகள் வழங்குவது வழக்கம். ஆனா 1939ஆம் ஆண்டே நம்முடைய சோமசுந்தரம் தாத்தாவிற்கு இந்த சொத்து பாகப்பிரிவினை மூலமா கிரைய மூலமா 2 ஏக்கரா 15 சென்ட் பாத்தியப்பட்டுள்ளது. இப்போ பத்திரம் இருக்கு இல்லையா? இப்போ பத்திரத்தை பரிசீலனை செய்துதான் நில உரிமை சான்று வழங்கியிருக்கணும். பத்திரத்தை பரிசீலனை செய்து ஆய்வு செய்துதான் நில உரிமை சான்று வழங்கியிருக்கணும். இப்ப இந்த நில உரிமை சான்றை யார் வழங்குறாங்க அப்படின்னு சொன்னா, முதல்ல நம்ம ஒரு மேனுவலாக ஒரு விண்ணப்பத்தை வருவாய் வட்டாட்சியர் வந்து கொடுக்குறோம். அந்த வட்டாட்சியர் வந்து கிராம நிர்வாக அலுவலருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. கிராம நிர்வாகம் என்ன செய்யறாங்கன்னா, அதை பார்த்துட்டு இந்த இடத்த போய் பரிசீலனை பண்ணி புலத்தணிக்கை பண்ணி கலாய்வு பண்ணி 4 பக்க எல்லைகளிலும் இருக்கக்கூடியவர்களிடம் இந்த நிலம் இன்னாருக்கு சொந்தமா இல்லையா என்பது குறித்து விசாரித்து சொந்தம் என்றால் சொந்தம், சொந்தம் இல்லை சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பரிந்துரையை வருவாய் ஆய்வாளருக்கு, அந்த பிற்கா குறுவட்ட வருவாய் ஆய்வாளருக்கு வழங்கணும். அந்த வருவாய் ஆய்வாளரை வாங்கி பார்த்துட்டு அப்படியே அதை எழுதி போடக்கூடாது. அப்படிதான் போட்டிருக்காங்க இப்போ வருவாய்த்துறை நடைமுறை. அவர் என்ன செய்யணும்னா அதை எடுத்துக்கிட்டு போய் மீண்டும் இந்த கிராம நிர்வாக அலுவலர் சொல்லிய கருத்துக்கள், சொல்லிய பரிந்துரைகள் சரியானதானா, சரியான புலமா, சரியாக இருக்கிறதா என்பதை சரிபார்த்து ஆய்வு செய்தால் தான் வருவாய் ஆய்வாளர். அவர் தாசில்தாருக்கு ஒன்று ரிஜெக்ட் பண்ண சொல்லணும், இல்லைன்னா கொடுக்கலான்னு பரிந்துரை பண்ணணும். இதுதான் சிஸ்டமேட்டிக். இல்லை தாசில்தார் என்ன செய்யணும்னா, சரி வருவாய் ஆய்வாளர் தொடர்ச்சியாக தவறான தகவல் கொடுக்க மாட்டாங்க, கிராம நிர்வாகம் கொடுத்துருக்காங்க, ஒரே கொடுத்துருக்காங்க, அப்போ நம்ம கொடுத்துடலாம், அது ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் அவருக்கு சந்தேகம் ஏற்படும் பட்சத்தில், அவரிடம் ஏதாவது ஆட்சேபனை இருக்கக்கூடிய பட்சத்தில் அவர் நேரடியாக மீண்டும் அவரும் புலத்தணிக்கை செய்யணும், கலாய்வு செய்யணும். அப்ப அது சரியா இல்லைன்னு சொன்னால் அதை அவர் ரத்து செய்து விடலாம். ஆனால் இந்த நடைமுறை எதுவுமே இங்கு பின்பற்றப்படவில்லை. கார்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வருவாய் வட்டாட்சியர், அப்போதைய வருவாய் வட்டாட்சியர் பெருந்துறை, கோபிசெட்டிபாளையம் போன்ற ஏரியாக்கள்ல தொடர்ந்து வருவாய் வட்டாட்சியர் பணியாற்ற காலங்கள் அனைத்திலுமே அவர் மீது ஏராளமான புகார்கள், குற்றச்சாட்டுகள், முறைகேடுகள், தொடர்ச்சியாக அவர் மீது எஃப்ஐஆர் கூட பதிவு செய்திருக்கிறார். ஆனால் அவர் மீது எவ்விதமான நடவடிக்கை இதுவரைக்கும் எடுக்கப்படவில்லை. இதற்கு காரணம் அதிமுக ஆட்சி காலத்திலையும் அரசியல்வாதிகளோடு அவருக்கு இருந்த நெருங்கிய தொடர்பு, தற்போது திமுக ஆட்சி காலத்திலையும் அரசியல்வாதிகளோடு இருக்கக்கூடிய நெருங்கிய தொடர்பு. அசைக்க முடியாத ஒரு மாமனிதராக பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துடைய ஒரு கலெக்டரை போன்று அவர் செயல்பட்டு வருவதுதான் கொங்கு மண்டலத்திற்குரிய வேதனையான ஒரு உண்மை. இதை கூட வெளியே சொல்ல முடியலன்னா நம்ம ஒரு கொங்கு தமிழர் கட்சி வச்சுக்கிட்டு, ஒரு Kongu news 007 YouTube channel வச்சுக்கிட்டு, தமிழ்நாடு நில உரிமை மீட்பு குழுவை வச்சுக்கிட்டு, தீரன் சின்னமலை வாழ்ந்த இந்த மண்ணில் நாம பிறந்துட்டு வாழ்றதுக்கே அர்த்தமில்லாம போய், ஏன்னா இது போன்ற மோசடி பேர் வழியில மோசடியான ஒரு ஆவணம் ஏற்படுத்தி இருக்கார் அப்படிங்கிறது இங்க நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆர்டர் மூலமா அது நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆர்டரை, இந்த உத்தரவை பிறப்பித்தவர் ஈரோடு மாவட்ட வருவாய் கோட்டாட்சியர் சதீஷ்குமார் அவர்கள் தான் இந்த உத்தரவை தெளிவாக பிறப்பித்திருக்கிறார். என்ன உத்தரவு?
பெருந்துறை வருவாய் வட்டாட்சியர் கார்த்தி கொடுத்த அந்த நில உரிமை சான்று ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் ரத்து செய்யற, சரியான ஆவணங்கள் இல்லையா, எதனால் ரத்து செய்யற என்கிற விவரங்களை கூட சொல்வதற்கு ஒரு துணிவு இல்லாம தான் வருவாய் கோட்டாட்சியர் செஞ்சிருக்கார். வருவாய் கோட்டாட்சியர் சதீஷ்குமார் அவர்கள் மிக நேர்மையாக நடந்து கொண்டுள்ளார். அந்த நேர்மையாக நடந்து கொண்ட விளைவுதான் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவுல மனுதாரருடைய வாக்கு மூலம், எதிர்மாருடைய வாக்கு மூலம், கிராம நிர்வாகிகளுடைய வாக்கு மூலம், மண்டல துணை வட்டாட்சியர் வாக்கு மூலம் அனைத்தும் பதிவு செய்யப்பட்டு இறுதியாக அவர் என்ன உத்தரவு சொல்றாருன்னா, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் வடமுகம் வெள்ளோடு கிராமம் ரீசர்வே எண்கள் 788-3, அதில் உட்பிரிவு 5, 6, 7, 8 பொதுவில் உள்ள பூமிக்கு பெருந்துறை வருவாய் வட்டாட்சியர் மூமு 6913/2021, 14/12/2001 மற்றும் மூமு 36/22/2022, 13/5/2023 படி வழங்கப்பட்ட அந்த ஒரு நிலைமை சான்று ரத்து செய்த மனுவே போடுறாரு. ஆனா கூடுதலாக அதுல இன்னொரு நிலைமை சான்று இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் ரத்து செய்ய சொல்லி இந்த மாதிரி இந்த நில உரிமை சான்று வழங்கியிருக்காங்க, அந்த நில உரிமை சான்று இத்தனாம் தேதி வழங்கியிருக்காங்க, இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க, அதை வச்சு அவங்க வந்து நிலவுரிமை சான்று பெற்றுக்கொண்ட அந்த நபர்கள் தன்னுடைய சொத்துன்னு சொல்லி மூன்றாம் நபர்களுக்கு நம்முடைய சோமன் சொத்துன்னு சேர்த்து வித்து போட்டாரு. ஆகவே அந்த நில உரிமை சான்று வழங்குவதற்காக வருவாய் வட்டாட்சியர் கார்த்தி பிறப்பித்துள்ள உத்தரவை நான் ரத்து செய்யணும்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இது மோசடி நடந்திருக்குதோ, முறைகேடு நடந்திருக்குதோ, அல்லது தவறு நடந்திருக்குன்னு கூட வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் சொல்ல அங்க தயாராக இல்லை. ஏன்னு கேட்டா வருவாய் கோட்டாட்சியர் கீழே இருக்கக்கூடிய யாருன்னு கேட்டீங்கன்னா கார்த்தி அப்படிங்கிற பிரம்மாண்டமான ஒரு சக்தி, கொங்கு மண்டலத்தை ஆட்டுவிக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தியாக வருவாய் வட்டாட்சியர் கார்த்தி அவர்கள் செயல்படுகிறார்கள். தற்போது கூட ஒரு கிராம நிர்வாக அலுவலர் மீது கடுமையான நடவடிக்கை, அதாவது நேர்மையாக நடந்துகிட்ட கிராம நிர்வாக நடவடிக்கை எடுத்ததாக கூட ஒரு செய்தி அந்த கார்த்தி மீது வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதை தட்டி கேட்க ஒருவருமே இல்லையா என்று சொல்லி அந்த சோமசுந்தரம் அவர்கள் என்னுடைய சொத்தை இன்னொரு நபருடைய சொத்துன்னு சொல்லி இந்த கார்த்தி நிலைமை சான்று வழங்கி அனுப்பல அந்த சொத்தை வித்துட்டாங்க, அதுக்கு என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அணுகும் பொழுது நாங்கள் முறைப்படி, சட்டப்படி, சட்ட முகாந்திரப்படி, விதிகளின்படி தகவல் அறியும் உரிமை சட்டத்துல மனு செய்து இதெல்லாம் எப்படி எல்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி ஆய்வு செய்து அதன் அடிப்படையில ஈரோடு வருவாய் கோட்டாட்சியர் அவர்களிடம் இந்த நில உரிமை சான்று ரத்து செய்ய வேண்டிய மனு தாக்கல் செய்து அந்த மனுவை விசாரித்த சதீஷ்குமார் அவர்கள் இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்கார். அதன் பின்னிட்டு என்ன நடந்தது? அதன் பின்னிட்டு அந்த நில உரிமை சான்றை பெற்று அதன் மூலமாக விற்பனை பத்திரம் பதிவு செய்து அந்த விற்பனை பத்திரம் ரத்து செய்யப்பட்டுள்ளதா, அந்த விற்பனை பத்திரத்தின் அடிப்படையில் ஏற்பட்ட patta ரத்து செய்யப்பட்டுள்ளதா என்பது குறித்தெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்க இருக்கிறோம். இதனால பாதிக்கப்பட்ட சோமசுந்தரம் அவர்கள் இப்ப என்ன பேசுறாங்கன்னு நீங்க கேளுங்க.
எனது பெயர் சோமசுந்தரம். நான் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை தாலுகாவில் வசித்து வருகிறேன். எனக்கு பூர்வீக வழியில் பாத்தியப்பட்ட சொத்தை கிராம நிர்வாக அலுவலர் சத்தியபாம் அவர்களுடைய பரிந்துரையின் அடிப்படையில் 2022ஆம் ஆண்டு அன்றைய வருவாய் வட்டாட்சியர் கார்த்தி என்பவர் துர்லாபம் அடையும் நோக்கத்தோடு மூன்றாம் நபர்களுக்கு நில உரிமை சான்று வழங்கி எனது சொத்தை பல லட்சம் ரூபாய் மதிப்பிற்கு விற்பனை பத்திரப்பதிவு செய்துள்ளனர். இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த நான் Kongu news 007 YouTube channel Dheeran Sami அவர்களிடம் கலந்து ஆலோசனை செய்து மேற்படி மோசடியாக வழங்கப்பட்ட நில உரிமை சான்று மனு செய்து நில உரிமை சான்றை அன்றைய வருவாய் கோட்டாட்சியர் திரு சதீஷ்குமார் அவர்கள் மோசடியாக வழங்கப்பட்ட நில உரிமை சான்றை ரத்து செய்து உத்தரவிட்டார்.
கேட்டுட்டு உங்களுடைய கருத்துரைகளை பதிவு செய்யுங்க. நீங்க லட்சக்கணக்கான மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன் பண்ண மறுக்கிறீங்க? உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது நாள்தோறும். நிலம் யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் நாள்தோறும் பிரச்சனைகள் புதிது புதிதாக முளைத்துக் கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் வரக்கூடிய போன் அழைப்புகள், வெளிநாடு இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் நம்ம கூப்பிடக்கூடிய போன் அழைப்புகள், அதன் மூலமாக நேரில் வரக்கூடிய மூலமாக தொடர்ச்சியாக நில முறைகீடுகள் நடந்து கொண்டுதான் இருக்குது. அதே போல இப்போ இந்த மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிறப்பு முகாம் ஒண்ணு போட்டு patta மாத்தாரு இல்லையா, அந்த patta மாறுதலோடு ஏராளமான முறைகேடுகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது எனக்கே நடந்திருக்கு. இப்படி முறைகேடுகள் தொடர்ந்து நாள்தோறும் பட்டாவில் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு வருவாய்த்துறை மீது ஏராளமான அழுத்தத்தை தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஆனால் வருவாய்த்துறை அதிகாரிகள் செய்வது அறியாமல், தாங்க என்ன செய்யணும்னு தெரியாம, யாருடைய patta யார் வேணும் மாத்திரம் தெரியாம பைத்தியகாரத்தனமாக patta மாறுதல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நடைமுறை உண்மை. அதே போல நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு விஓ ஒரு ஜோனல் டிடியால துன்புறுத்தப்படுகிறார். அந்த விஓ எங்களை தொடர்பு கொள்றார், நாங்க என்ன செய்ய? அப்போ மேல்நிலை அதிகாரிகள் கீழ்நிலை அதிகாரியை தொடர்ந்து துன்புறுத்தி வருவது, தொடர்ந்து மன உளைச்சலை உருவாக்கி வருகிறது. இதற்கு அரசியல்வாதிகளும் காரணமாக இருப்பது. அரசியல்னா ஆளுங்கட்சி தான். அது அதிமுக ஆட்சியிலையும் அதான் நடந்துட்டு இருக்கு, திமுக ஆட்சியிலையும் அதான் நடந்துட்டு இருக்கு. இதுல ஆட்சிகள் வேறு வேறு கிடையாது. இது இங்க மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் காங்கிரஸ் ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலம் இதான் நடக்குது, பிஜேபி ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள் இதான் நடக்குது. அப்ப கட்சிகள் ஆளுங்கட்சிகள் என்று சொல்லி அவர்களுடைய முகம் மாறும் பொழுது அவருடைய அதிகார தோரணையை காட்டுறாங்க. அந்த தோரணை மூலமா அதிகாரம் அடிமைப்படுத்த, அதிகாரம் மிரட்டுற, அதிகாரத்தை பயன்படுத்திட்டு பணம் பண்ணிக்கிட்டு மக்களின் சொத்துக்களை துண்டு துண்டா வெட்டி வீசிட்டு போயிடலாம்.
ஒருவருடைய சொத்தை 10 பேருக்கு patta போட்டு கொடுத்துட்டு போயிடறான். அப்போ அதிகாரியை நம்ம தண்டிக்கவே முடியும். இது வரைக்கும் எங்களுடைய சட்ட போராட்டங்கள் மூலமாக பல பட்டாக்களை ரத்து பண்ணியிருக்கிறோம், பல நில உரிமை சான்று ரத்து பண்ணியிருக்கிறோம். ஆனால் ஒரு அதிகாரி இதுவரை தண்டிக்க முடியவில்லை. அதிகாரிகள் தப்பித்துக் கொள்கிறார்கள். அப்ப அதிகாரிகள் தண்டிக்கப்பட்டாலே ஒழிய, தண்டிக்கப்படுவதற்கு தகுந்த சட்டங்களை கடுமையான சொல்லி ஏற்றினாலே ஒழிய இது போன்ற முறைகேடுகள் தவிர்க்க முடியும். ஏன்னா இனிமேல் இந்த வருஷம் 10 லட்ச ரூபாய்க்கு கூடிய நிலம் அடுத்த ஆண்டு 20 லட்ச ரூபாய்க்கு விற்கிறது. இன்னும் நாள்தோறும் நில உரிமையானது, நில பிரச்சனையானது அதிகரித்து கொண்டேதான் போகும். நான் பெரிய கோடீஸ்வரர், நான் பெரிய மினிஸ்டர், நான் ஒரு எம்எல்ஏ, நான் இந்த நாட்டுடைய அமைச்சர், நான் இந்த நாட்டுடைய முதலமைச்சர், நான் இந்த நாட்டுடைய ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆபீசர் என்றெல்லாம் மாறுதல்னா பத்தாது. நீங்க வாங்கி போடுற நிலம் ஓட்டிருக்கான்னு பாருங்க. அதுக்கு ஒரு கும்பல் அதை ஒழிக்கிறதுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்குது. உங்களுடைய சொத்துக்களை உங்களாலேயே பாதுகாக்க முடியும்னு சொன்னா, ஏன்னா என்கிட்ட வரக்கூடிய புகார்கள் அவ்வளவு. ஐஏஎஸ் ஆபீசர் தன்னுடைய நில உரிமை பறிவு விட்டதா புகார் வருது, அதுக்கு எப்படி என்ன செய்யலாம்னு கேட்கறாங்க. ஐபிஎஸ் ஆபீசர் கேட்கறான், இது ஹையர் ஆபீசர் இல்லை, ஆளுங்கட்சி திமுக நிர்வாகிகளே கேட்கறாங்க. அப்ப சாதாரண அப்பாவி மக்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதை ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் இந்த நில உரிமை சான்றை ரத்து செய்த பின்னிட்டு நாங்கள் என்ன சட்ட போராட்டம் தொடங்கினோம், சட்ட போராட்டத்தின்படி அந்த பத்திரம் ரத்து செய்யப்பட்டதா, பத்திரம் patta ரத்து செய்யப்பட்டதா என்பதெல்லாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். நன்றி.